நீங்கள் அம்மாட்ட அம்மா தீர்த்து வைப்பா.
அப்படித்தான் நமக்கு.
தீராத பிரச்சனையை அவ தீர்க்கிறவ, தீராத பிரச்சனையை அவ தீர்க்கிறவ.
நம்மெல்லாம் சொன்னோம்னா அங்கிருந்து நகன்றுவாளுக. சாதகம் பார்க்கவே தெரிஞ்சு அலைவாளுக. இது சாமி நல்லா சொல்லுதுன்னா சரியா போச்சு.
தாத்தா ஏழைக்கு இறங்கி வா, கூப்பிட்டவங்களுக்கு ஓடி வர ஆத்தா ஈஸ்வரி மாரித்தாயி, இந்த மாளுக்கு நல்லவா கொடுக்க வாங்க.
இடம் உள்ள தெரிஞ்சு வர முடியல.
எத்தனை பிள்ளைங்கக்கா?
3 பிள்ளைங்க.
தலை பிள்ளை என்ன பிள்ளை?
ஆம்பளை பையன்.
எத்தனை வயசு? 13 வயசு இருக்குமா?
20 19 வயசு இருக்கும்.
19 வயசு ஆயிடுச்சா? தாய் சரி. கிரகம் இருக்காத்தா? இல்லை. ரெண்டாவது பொண்ணா பையனா?
பொண்ணு.
கிரகம் இருக்காத்தா? உயிர் இருக்கா? மூணாவது பையன், மூணாவது பையலா பொண்ணா?
பொண்ணு பொண்ணு. ம்.
மூணாவது பையன் கிரகம் இருக்காத்தா? உயிர் இருக்கா?
கேட்க தெரியாதவங்களா இருந்துட்டு.
மூணாவது பிள்ளைக்கு கிரகம் கடை இருக்கேன்.
ம்.
மூணாவது பிள்ளைக்கு கிரகம் இருக்கு. சாதம் பார்த்தீங்களா இல்லையா?
சாதாரணமெல்லாம் இங்கே வந்த கேஸ்டே அப்படித்தான்றவங்கள
நல்லா
மூணாவது பிள்ளைக்கு இருக்கு கிரகம்.
கேள்வியே கேட்க தெரியாமல் தர்றேன். சொல்றதுக்கு மறுப்பும் கேட்கறதில்ல, எதுவும் கேட்கறதில்ல.
மொத்தம்லாம் கலந்த கடைக்கு
யாருமே என் தாய் சொன்னதுக்கு யாருமே மறுப்பு சொல்லி கேள்வி கேட்டதே இல்லை.
அதே நல்லா சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எங்கிட்டு கேட்கறது மறுத்து சொல்றது?
இதுதான் அவ உள்ளத்துல உள்ளதை பூரா.
அப்ப
ஒருத்தர் முஸ்லீம் வீடு வந்தாங்க அறந்தாங்க. 25 வருஷம் என் மனசுல உள்ளதை பூரா சொல்லிச்சு தாயின்னு சொன்னார்.
ம்.
மாற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. 25 வருஷமா அவருக்கு உள்ளத்துல உள்ளதை சொல்லிச்சு அம்மா.
ம்.
அழுதுட்டு போனார், கையெடுத்து கும்பிட்டுட்டு போனார் அப்படின்னு சொல்றீங்க.
இதுல
திருப்பி மறுது சொல்றதுக்கு என்ன மறுப்பு கொடுத்தா என்னன்னு
என் தம்பிக்கு சச்சிருவா இருந்துருச்சுன்னா நத்தத்து மாரியம்மாவுக்கு அவர் 3 வருஷம் பூங்குழி என்ன வருஷத்துக்கு அவ யாசுக்கும் கூட தம்பி இறங்கட்டுவேன்.
இருக்கும் அம்மா. தாய் சரி தாயி அம்மா குலதெய்வங்க தான். எனக்கு என்னன்னு இருக்கு உங்க குடும்பம், சரியா? ஒரு அமைப்பா ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு செம்பில்ல குடும்பம் அப்படி இது அப்படின்னு ஒரு பொதுவாக பேசுவோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு என்ன எப்படியோ இருக்கோம் அந்த மாதிரி இருக்கீங்களா? உண்மையா பொய்யா?
ஆமாம். இருக்கும்.
தாய் சரி தாய் ஏழைக்கு இறங்கி வாத்தா, கூட்டரோடு ஓடி வாத்தா ஈஸ்வரி. உங்க உள்ளம் நல்ல உள்ளம், எதையுமே பெருசு படுத்த மாட்டீங்க. உண்மையா பொய்யா?
அப்படித்தான்
ம்.
சரியா?
அடிச்சு அள்ளி கொடுத்தாலும் சாப்பிடுவா.
தலைமையிலே முடங்கி போய் கிடக்குது, இப்படி மடங்கி போய் கிடக்குது. என்னடா வாழ்க்கை! அது மட்டும்தான் உங்க மனசுல உதயமாகும், வேற எதுவும் இல்லை. உண்மையா? தெய்வத்தை காணோம். ஏன் ஆத்தா உன் சாமியா என்ன கொலசாமி எங்க போனாங்க? ஏன் அவளுக்கு ஒத்தாசை இல்லையா? வரணும்ல நீங்க. மறைகிறாங்களே தெய்வம்.
பழமொழி ஏற பூட்டு சொல்லுவாங்கல்ல பழமொழி, உழுதவனுக்கு ஏறும் கலப்பைந்தே மிச்சம்னு. அது மாதிரிதான் உங்களுக்கு
ம்.
ஏறும் கலப்பைந்தே உங்களுக்கு மிச்சம் உங்கள் வாழ்க்கையில்.
அதே மிச்சம். ம்.
உண்மையா?
ஆமா. ம்.
ஏறும் கலப்பைந்தே உங்களுக்கு மிச்சம், வேறு எதுவுமே மிச்சம் இல்லை, எதுவும் மிச்சம் இல்லை.
எதுவுமே மிச்சம்.
தாய் சரி தாயி எல்லாமே ஏற்கு மாறா கிடந்தா இப்படி வளர்ந்து வரும்னு நினைக்காம அடிச்சு அமுக்குன மாதிரி ஆயிடுச்சு அவங்க குடும்பம். உண்மையா?
ஆ ம்.
மேலே வரணும்னு நினைப்போம், அப்படி அடிச்சு அமுக்கிட்டு அப்படியே சப்படே சப்படே ஆகி போயிடும். அந்த மாதிரி. சரி, எங்கே குலசாமிலாம் எங்கே தவணாங்க உனக்கு தெரியும், எனக்கு தெரியாது தாய். நீ இறங்கி காமிச்சாத்தையும் இந்த மாதிரிக்கு நான் சொல்ல முடியும். தாய் வரும் என் தாயா தாய் சரி மாரி தாயி, இந்த மாதிரிக்கு நல்ல வாக்கு கொடுக்குறீங்க, உறுதி வாக்கு ரெட்டை வாக்கு கொடுங்க. சரியா? எனக்கு 4 6 விழுந்தா உறுதி வாக்கு. எங்கள் அம்மா நல்ல வாக்கு தெரிஞ்சு.